ஒரு 3-4 நாட்களுக்கு உள்ளாக மிக குறுகிய காலத்தில் எழுச்சியோடு 18,000 பயனாளிகளை ஒருங்கிணைத்து அவர்கள் அனைவரையும் இன்முகத்தோடு அழைத்து வந்து அரசினுடைய நலத்திட்டங்களை, குறிப்பாக மேடையில் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் 25 பயனாளிகளுக்கு வழங்கினாலும் அடுத்த 5 நிமிடங்களில் வந்திருக்கக்கூடிய 18,000 பயனாளிகளுக்கும் அரசினுடைய நலத்திட்டங்களை அவருடைய கைகளிலேயே இந்த அரங்கத்திலேயே வழங்கி அவர்கள் வீடுகளுக்கு செல்லுகின்ற பொழுது அரசினுடைய நலத்திட்டத்தினுடைய உத்தரவோடு செல்ல வேண்டும் என்று மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் உத்தரவுகளை வழங்கியிருக்கின்றார்கள். ஒரு அரசு நிகழ்ச்சிக்கு செல்லுகின்ற பொழுது மேடையில் கொஞ்சம் நபர்களுக்கு கொடுத்துவிட்டு மீதம் இருக்கக்கூடியவர்களுக்கு பின்னாளில் உங்களுக்கு வழங்கப்படும் என்ற நிலையை மாற்றி இந்த அரசு நிகழ்ச்சி முடிவதற்கு முன்பாகவே இந்த அரங்கத்திலேயே அரசினுடைய உத்தரவுகளை உங்கள் கரங்களில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கான அந்த உத்தரவுகளை தந்திருக்கக்கூடியவர் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் என்பதை இந்த நேரத்தில் நாம் நன்றியோடு நினைத்து பார்க்க வேண்டும்.